Hi friends, welcome to my channel. நான் தான் உங்க சந்தியா. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம் அப்படின்னா, RedHills பாடியநல்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் திருவிழா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 1 இயரா எதிர்பார்த்து ஒரு வழியா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம் அப்படின்னா கோவிலுக்கு தான். ஏன்னா மாலை போட போறேன், நான் சாமியாக போறேன் ஒரு 10 நாளைக்கு. அதுக்காக மாலை வாங்குறதுக்காக ஒரு கடைக்கு வந்தோம். அவங்க மாலையில வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மாலை வாங்கிக்கிட்டு கோவிலுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்குள்ள வந்தோம். நானே என் நாத்தனார், நாத்தனார் பொண்ணு எல்லாரும் வந்தோம். என் நாத்தனாரும் கூட சேர்ந்து என் கூட மாலை போடுறதா இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அவங்களால மாலை போட முடியல. நான் 5th டே போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மாலை வாங்கிட்டு டோக்கன் வாங்குறதுக்காக போய் டோக்கன் வாங்க போயிருந்தேன். செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், சரியான கூட்டம். உள்ள கூட நுழைய முடியல, அவ்வளோ கூட்டம், செம்ம ரஷ்ஷா இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒருத்தருக்கு வந்து சாமி வந்துட்டு அவர் எலுமிச்சை பழம்லாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் உள்ள பூந்து அப்படியே அடிச்சு பிடிச்சி எலுமிச்சை பழம் விபூதி எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மாலை போடுற இடத்துக்கு வந்தேன். இங்க மாலை போடுற இடத்துக்கு வந்துட்டு மாலையை வந்து ஐயர்கிட்ட கொடுத்துட்டு மாலை போட சொன்ன, மாலை போட்டாங்க அவங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓம் சக்தி பராசக்தி சொல்லுமா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நானும் அதையே சொன்னேன். அதுக்கப்புறமா இன்னொரு மாலையும் போட்டாங்க. அதுக்கப்புறம் மாலையை போட்டுட்டு இங்க கோயிலை சுத்தி வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு விபூதி வச்சாரு. வச்சுக்கிட்டு கோவிலை சுத்தி வர்றதுக்காக சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் கோவிலை சுத்தி வந்தேன். சுத்திட்டு வந்து அதுக்கப்புறமா தான் இன்னும் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் பாருங்களேன் எல்லாமே வந்திருக்கு. ஜெயிண்ட் வீல் வந்திருக்கு, அசுர தாலாட்டு அதெல்லாம் வந்திருக்கு. நிறைய கடைலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போடுறதுக்கு. ஒண்ணு ஒண்ணா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இங்க பாருங்களேன், நிறைய கடை வந்துருச்சு. இப்பவே கூட்டமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு பால் குடம் எடுக்கிறாங்க இல்லையா, அதனால செம்ம கூட்டம். காலையில இருந்தே சரியான கூட்டம். நீங்க பின்னாடி பாருங்களேன், கடைசியில தான் இருக்கு, எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன். பால் குடம் எடுத்துட்டு வரவங்க அவங்க ஈவினிங் வரையும் ஊத்துனாலும் முடியாதுன்ற அளவுக்கு செம்ம கூட்டம். நம்ம பக்தர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்க சாமிக்கு. அதுக்கப்புறம் சரி ஓகே நாங்க பேசிட்டு நடந்து போயிட்டு இருந்தோம் நான் எங்க நாத்தனார் கூட. அப்பதான் அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த கடைலாம் இனிமேதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க போல, ஃபுல்லாவே வந்து இப்போதான் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஒண்ணு ஒண்ணா வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே பார்த்துட்டே நாங்க போயிட்டு இருந்தோம். கடையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா, ஐயோ இதெல்லாம் வந்து ஓப்பன்ல இருக்கு, ஓகே இனிமே கடைலாம் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல இருந்து இந்த சைடு வந்து இந்த பக்கம் வரணும், ஸ்கூல் கிட்ட வரணும்.
மேபி ரொம்ப லாங்காக தான் இருக்கும். அவ்வளோ லாங்கு. பக்தர்கள் அப்படி இருந்துமே வெயில் கூட பார்க்காம சாமிக்காக பால் குடம் எடுத்து நின்றுட்டு இருக்காங்க. நம்ம குடும்ப தலைவிகள் எல்லாமே அவங்க அவ்வளோ பக்தியா நின்றுட்டு இருக்கும்போது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அப்படியே புல்லரிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா என்னால வந்து மாலை போட்டதுனால காலை சூடா நிக்க கூட முடியல அந்த வெயில்ல. பட் அவங்க ரொம்ப நேரமா அந்த வெயில்ல கூட நின்று போயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களாம் எவ்வளவு பக்தியா போவாங்கன்னு பாத்துக்கோங்க. எல்லாம் குட்டி குட்டி பாப்பா பசங்க எல்லாம் வந்தாங்க. நிறைய பேர் இருந்தாங்க. செம்ம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ், சரியான கூட்டம். ஃபுல்லாவே பால் குடம் தான். அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, செம்ம கூட்டம். அதுக்கப்புறம் சரி ஓகே, இன்னொரு வேலையும் இருந்துச்சு. நாத்தனார் பொண்ணை வந்து பியூட்டிஷியன் சேர்த்து விடுறதுக்காக இதையும் ஒரே வேலையா முடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மேடம், அதுக்கப்புறம் நானு, என் நாத்தனார் 3 பேரும் கிளம்பி ஆட்டோல போனோம். ஆட்டோ காசு கொடுத்துட்டு இறங்கி நடந்து போயிட்டு இருந்தோம். ஏன்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். இறங்கி நடந்து பேசிட்டே போயிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மேடம் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், பார்த்து பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மேடமை வந்து கூப்பிட்டு போயிட்டு ஜாயின் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் எனக்கும் ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சா, ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோக்கார அண்ணா ஆட்டோல ஏறி வந்துட்டு இருந்தேன். வரும்போது அவர் நிறைய விஷயம் பேசிட்டு வந்தாரு. அதுல அவர் பேசின ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னோட பிள்ளைங்களை நான் நல்லபடியா படிக்க வச்சுட்டேம்மா அப்படின்னு சொன்னாரு. அப்போதான் அவருடைய பூரிப்பை நான் பார்த்தேன். ஏன்னா அப்பாங்களுக்கே உள்ள ஒரு தனித்திறமை என்னன்னு பாத்தீங்கன்னா, தனக்காக சம்பாதிக்காம தனக்காக வாழாம என் பசங்களுக்காக என் பசங்களுக்காகன்னு ஓடுற ஒரே ஒரு ஜீவன் அப்பாவை மட்டும்தான் இருப்பாரு. அவர் பேசுனதுல அவர் முகத்துல இருந்த சந்தோஷத்துல அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்பதான் எல்லாருடைய அப்பாவும் அப்படிதான் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரிய வந்துச்சு. என்னோட அப்பாவும் அப்படிதான். அவர் பேசும்போது அவருடைய முகத்துல நான் என்னுடைய அப்பாவை பார்த்தேன். எங்க அப்பாவும் எங்களுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காரு. அவருடைய சந்தோஷத்தை எல்லாத்தையும் எங்களுக்காக விட்டு கொடுத்துருக்காரு. I love you அப்பா. எனக்கும் டைம் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் கிளம்பி ஆஃபீஸ் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.